Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கோவில் பிரசாதமான புளி சாதம் வந்து எப்படி ரெடி பண்ணுறதான் பார்க்கலாங்க. ரெகுலராக நம்ம வீட்டில் பண்ணுற புளி சாதம் இல்லாமல் இது வந்து கோவிலில் கொடுக்குற பிரசாதம் டேஸ்ட்டு வருங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை, கொஞ்சம் புளி, ரெண்டு காஞ்ச மிளகா, வில் உளுந்து, கடலைப்பருப்பு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சம் எடுத்திருக்கேன், வெந்தயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து புளி சாதத்துக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் நீங்கள் எப்போவுமே எடுங்க. வேர்க்கடலைலாம் பார்த்திங்கன்னா நமக்கு தாளிக்கிறது இருக்குது. ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, ஒரு கடாயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்து கடலைப்பருப்பை வந்து போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து கருக விட வேணாம், கொஞ்சம் பொன்னிறம் வரா மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. புளி சாதத்துக்கு வந்து தனியாக நம்ம மசாலா ரெடி பண்ணி நம்ம போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியா கொஞ்சம் எடுத்திருக்கேன். தனியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இதை ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கும் போதே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து இந்த காக்கா வந்து உட்காந்து நம்மக்கிட்ட வந்து வம்படியாக சாப்பாடு வாங்கி கேட்டு சாப்பிடுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம உயிரினத்துக்கெலாம் வந்து நம்ம சாப்பாடு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஸோ க கடலைப்பருப்பு, உளுந்து ப்ளஸ் தனியா, ரெண்டு பச்சை மிளகா நம்ம வறுத்து எடுத்து வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகு, மிளகையுமே வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சு நம்ம ஒட்டுக்கா அரைக்கணும். ஸோ அதனால தான் நான் முன்னாடியே அரைக்கிறேன். கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ப்ளஸ் இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தனியா தாங்க ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கூட வந்து எள்ளு எள்ளு வெள்ளை எள்ளையுமே பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடாயை வச்சுட்டு கொஞ்சம் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டுன்றதுனால அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து நம்ம கொஞ்சம் தாளித்து விட்டலான்றதுக்காக நான் வந்திருக்கேன். அது அப்படியே ஆறட்டுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் பருப்பு வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். எதுக்கு நான் வேர்படல் வேர்க்கடலை பருப்பில் ஆட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, புளி சாதம் சாப்பிடும்போது நமக்கு வந்து நடுவில் நடுவில் தட்டுப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து முந்திரி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவுமே வந்து நமக்கு நல்லாயிருக்கும். முந்திரி இல்லாதனால நான் வந்து வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேயுமே கொஞ்சம் துவரம் பருப்பு உளுந்தும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அரைக்கும் போது வந்து காஞ்ச மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காரம் வந்து எனக்கு ஓகேவாக இருந்தனால நான் காரம் ஆட் பண்ணியிருக்கேன். எப்பவுமே வந்து கல் உப்பு ஆட் பண்ணுங்கள். கல் உப்பும் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா நான் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த புளி கரைசலை வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு கல் உப்பு வந்து ஆட் பண்ணிட்டேங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை போய் இந்த கேப்பில் வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வர விட்டுடலாங்க. அது கொஞ்சம் நமக்கு சுண்டி வரும். கடைசியாக வந்து பெருங்காய பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வந்து மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதை வந்து நம்ம ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சா கூட நமக்கு வந்து நமக்கு தேவைப்படுறப்பெல்லாம் நம்ம லைட்டாக தாளிச்சிட்டு இந்த பவுடரை ஆட் பண்ணி நம்ம வந்து புளி சாதம் ரெடி பண்ணிடலாங்க. ஸோ ரொம்ப வந்து வாசனையாக இருந்தது அந்த பவுடர் அரைக்கும் போது. ஏன்னா எள் மிளகு எல்லாமே நம்ம போட்டிருக்கனால. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புளி குழம்புல வந்து நான் கொஞ்சம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம சாப்பாடு கிளறும் போது கொஞ்சம் பவுட்ரு ஆட் பண்ணி இந்த புளி குழம்பும் சேர்த்து பவுட்ரையும் ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரெடி ஆச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒயிட் ரைஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு ஒயிட் ரைஸை வந்து குழையாமல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வர வரேன்னு இருந்தால் தான் நம்ம நமக்கு வந்து புளி சாதம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆயிலும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்குங்க. அப்படின்னு நல்லா சாப்பாடில் வரும்போது. ஸோ இதில் ஆட் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க புளி குழம்பு கூட வந்து நம்ம வந்து பவுடர் எடுத்து வச்சோம் பார்த்திங்கன்னா அந்த பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணேங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோவிலில் வந்து நமக்கு எப்படி கொடுப்பாங்களோ அதே டேஸ்ட்டில் தாங்க இருந்தது. உப்பு காரம் எல்லாமே வந்து உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா காரம் வந்து நம்ம ஒரு ஒருத்தருக்கு வந்து வேரி ஆகும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு புளி சாதம் எப்படி செய்கிறது, கோவில் பிரசாதமான புளி சாதம் வந்து அதே டேஸ்ட்டில் நம்ம எப்படி கொண்டு வர்றதுன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த புளி சாதத்தோட அப்பளம் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப thanks.